வணக்கம். open mentor dot நெட்னுடைய சொல் இலக்கணம் வகுப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். போன வகுப்பில் இயற்சொல்லையும் திரிச்சொல்லையும் பற்றி பார்த்தோம். இந்த தடவை திசை சொல்லை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திசை சொல் அப்படின்னா என்னன்னாக்க, தமிழ்நாடு இதை தவிர்த்து சுற்றி வர இருக்கிற இடங்கள்லேருந்து வந்து கலந்த வார்த்தைகள். ஏன்னா எப்படியா இருந்தாலும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள், வியாபாரம் நடக்கிறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மக்கள் யாத்திரை போகிறாங்க. இந்த மாதிரிலாம் போகும்போது அந்த பாஷை எல்லாமும் வந்து கலந்துரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தெலுங்கு, அதே மாதிரி அரபி, பார்சி, அதனால் இந்த மாதிரி பல இடங்கள்லேருந்து ஐரோப்பிய கண்டத்துலேருந்து கூட இங்கே நிறையா வார்த்தைகள் வந்து கலந்துருக்கு. முதல் இடங்கள்லேருந்து வார்த்தைகள் வந்து கலக்கும்போது அதெல்லாம் அப்படியே நம்ம எடுத்து உபயோகப்படுத்துகிறோம். தமிழ் மொழி வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய மொழி. எல்லா மக்கள்கிட்டேருந்தும் இருக்கிற வார்த்தைகள்லாம் எடுத்து தன்னுக்குள்ளே அதை உள்ளடக்கிண்டு இன்றைக்கும் வளர்ந்துக்கிட்டு வருது. பார்த்தோம்னாக்க அச்சன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இது வந்து மலையாள வார்த்தை. அச்சன்னா தந்தை அப்படின்னு ஒரு பொருள். நிறைய வார்த்தைகள் இருக்கு. நான் ஒரு சிறு சின்ன சில எக்ஸாம்பிளை மட்டும் பார்ப்போம். அது மாதிரி இப்போ அசல் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அசல் இவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதுக்கு வத்த வட்டி எவ்வளோன்னு சொல்கிறோம். இது வந்து முதல் அப்படின்னு பேர். அதே மாதிரி மகசூல், மகசூல் அப்படின்னாக்கா அறுவடை. நல்ல மகசூல் கொண்டு இந்த வருஷம்னா நல்ல அறுவடை கலந்துருக்கு அப்படிங்கிறோம். சந்தா கட்டினீங்களா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஜன்னல், ஜன்னல் அப்படின்னாக்க உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கு பேர் தமிழ் பேர் காலதர்னு பேர்னா அதை உபயோகப்படுத்தல, ஜன்னல்னே உபயோகப்படுத்துகிறோம். அதே மாதிரி இப்போ சிப்பாய் அப்படிங்கிறோம். சிப்பாய்னாக்க வீரன், இராணுவ வீரன். விமானம், இலாகா. இந்த இலாகா அப்படின்னாக்க துறை. இப்போ வருவாய்த்துறை, மின்துறை அப்படின்னு பல துறைகள் இருக்கு. ஸோ கவர்மெண்ட்டினுடைய பல துறைகளில் அதெல்லாம் இலாகா அப்படிங்கிறோம். இப்போ தபால், தயார், புகார் கொடுக்கறது, பந்தோபஸ்து ஒருவனுக்கு காவல் வைக்கணும், அந்த மாதிரி நிறையா வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகள் கிடையாது. ஆனால் பல திசைகள்லேருந்தும் பல நாடுகள்லேருந்தும் தமிழ் மொழியை வந்து கலந்துருக்கு. அதெல்லாம் திசைச்சொல் அப்படின்னு பேர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வட சொல். வட சொல் அப்படின்னாலும் இதுவும் ஒரு விதத்துல திசை சொல்லு தான். வடமொழி, இந்த வடமொழியிலிருந்து வந்தது.
வடமொழியில் இருந்து தமிழுக்கு வந்தது. இதை மட்டும் ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்தியாவில் நார்த் இந்தியாவில் பார்த்தோம்னாக்கா ஹிந்தி, ராஜஸ்தானி, குஜராத்தி, அதே மாதிரி மராட்டி எல்லாத்துக்கும் சமஸ்கிருதம் ஒரு மூலம். தெலுங்கு எழுத்துக்கள் க க க அப்படிலாம் எழுதுறோம் இல்லையா, அதெல்லாம் இந்தியாவில் இருக்கிற பல மொழிகளுக்கு வடமொழி தான் முதல், அதுலேருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறது. ஹிந்தி எழுத்துக்களும் வடமொழி எழுத்துக்களும் ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்கும். இந்த வடமொழியிலேருந்து வந்த சொற்களை வட சொல்னு சொல்கிறோம். இதுவும் ஒரு விதத்தில் திரி திசை சொல் தான், வடக்கேருந்து வந்ததுனால வட சொல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபார் எக்ஸாம்பிள் வேதம் அப்படின்னு இருக்கு, இது ஒரு வட சொல். முகம், இதுவும் வட சொல். மதம், இது வட சொல். இப்போ வந்து வாகனம் அப்படிங்கிறோம், இந்த வாகனம் அப்படிங்கிறதும் வட சொல், வடமொழியிலேருந்து வந்திருக்கிறது. இந்த வடமொழியிலேருந்து வரும்பொழுது எப்படி இதெல்லாம் கலந்து யார் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டானா இதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும். அப்பப்போ மக்கள்லாம் தமிழ் மொழி எல்லாத்தையும் ஏற்றுக்கும், வந்தாரை வாழ வைக்கும் மொழி தமிழ் மொழி. இப்போ இந்த வட சொல்லையே ரெண்டு வகைகள் உண்டு. தற்சமம். தற்சமம் அப்படின்னாக்க அப்படியே எடுத்துக்கொள்ளுதல். ஃபார் எக்ஸாம்பிள் வேதம்னு இருக்கு, அப்படியே எடுத்துனுடுறோம். அது மாதிரி முகம், அது வந்து எந்த விதமான மாற்றம், வடமொழியும் அதே தான் வார்த்தை, தமிழ் மொழியும் அதே தான் வார்த்தை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாசனை, சமஸ்கிருதத்துலேயும் அதே தான், தமிழ்லையும் அதே தான். ஆனால் இது வந்து சாரி இது வந்து தற்பவம்னு பேர். அப்படியே எடுத்துக்கொள்றதுக்கு பேர் தற்பவம். அது எப்படி இருக்கோ அப்படியே எடுத்துக்கிறது தற்பவம். தற்சமம் அப்படின்னாக்க அதுக்கு வந்து சமமான வார்த்தை, சமமான வார்த்தை. இதுல என்னக்கா சில எழுத்துக்கள்லாம் சமஸ்கிருதத்துல இருக்கும், தமிழ்ல இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் விஷம் அப்படின்னு இருக்கு, இதை வந்து தமிழ்ல விடம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்ப சந்தோஷம் அப்படிங்கிறத சந்தோஷம் அப்படின்னு எடுத்துப்போம். எங்கெங்கெல்லாம் இப்போ க்ஷ அப்படிங்கிறத வந்து தமிழில் யூஸ் பண்ண முடியாது, ஷங்கிறத யூஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி இடத்தெல்லாம் இப்போ இந்த தர்பவம்னு பார்த்தீங்கன்னா குரு, அதை அப்படியே எடுத்துன்னு விட்றோம். இந்த ஷ க்ஷ அதெல்லாம் அப்படியே எடுத்துக்க முடியாது. கிருஷ்ணன் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த கிருஷ்ணனுங்கிறது எப்படி எழுத முடியும் தமிழ்ல? கிருட்டினன் அப்படிதான் எழுத முடியும். இதை வந்து சமஸ்கிருதத்தில் உண்டான ஒரு வார்த்தைக்கு ஈக்குவலண்டா அந்த எழுத்துக்கள் அதே தான், சவுண்டிங் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சில எழுத்துக்கள் தமிழில் கிடையாததுனால, இப்போ தமிழில் ழ உண்டு, சமஸ்கிருதத்தில் ழ கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு லாங்குவேஜுக்கும் சில எழுத்துக்கள் ஸ்பெஷலாக இருக்கும், சில எழுத்துக்கள் இருக்காது. அந்த மாதிரி இருக்கலாம். ஈக்குவலண்ட் வேர்டுக்கு பேர் தற்சமம் அப்படின்னு பேர். தத்பவம்னா அப்படியே எடுத்துக்கொள்ளுதல், தற்சமம்னா சமமான வார்த்தையை அந்த எழுத்துக்கள் தமிழருக்குண்டான எழுத்துக்களை வச்சு நம்ம ஃபார்மேட் பண்ணுறது, அது ஃப்ரேம் பண்ணுறது தான் தற்சமம்னு பேர். இப்போ இலக்கிய வகையில் பார்த்தோம்னாக்க இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு நாலு விதங்களும் தமிழில் இருக்குது. இந்த நாலும் இலக்கண வகையில் நாலு பார்த்தோம், இலக்கிய வகையில் நாலு பார்த்தோம். இந்த சொல் இலக்கணம் ரொம்ப பெருசு, பின்னாடி நிறையா பார்க்க போகிறோம். வினையாளனையம் பெயர், ஆகு பெயர், பண்பு பெயர் நிறையா பார்க்க போகிறோம். அதெல்லாம் அடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். நன்றி.